இன்னொரு முக்கியமான விஷயம் நம்மளோட நம்ம ஆண்டுகிட்டு இருக்கிற ஒன்றிய அரசுகளும் ஆந்திர அரசுக்கும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் நான் இங்கே வளர்ச்சிக்கு எதிரான அடைவெல்லாம் விளையாது ஏர்போர்ட்டில் வரைபடாதுன்னு எல்லாம் சொல்லலை இந்த இடத்துல வரப்படாதுன்னு தான் சொல்றேன் இதெல்லாம் சொல்லணும் நீங்களே இது வளர்ச்சிக்கு எதிரானவா அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கலையை கட்டி ஆரம்பிச்சிடும்

இங்கே இந்த சுட்டு வட்டார பகுதியில் இருக்கிற சதுப்பு நிலங்களை நீர் நிலைகளை அழிச்சது தான் சொல்லுது இப்படி இப்படி ஒரு சூழல் இருக்கும்போது போது நைன்டி பர்சன்ட் ஆஃப் விவசாய நிலங்கள் நைன்டி பர்சன்ட் ஆஃப் நீர் நிலைகள் அழிச்சு நீங்க இந்த பாண்டூர் விமான நிலையத்தை கொண்டு வரணும்னு எடுக்கிற அந்த முடிவை எந்த அரசா இருந்தாலும் அது மக்கள் விரோத அரசா இருக்க முடியும்

அப்படித்தாண்டி ஒரு அரசாங்கம் யோசிக்கணும் ஆனா அப்படி செய்யலையே ஏன் செய்யல ஏன்னா இந்த விமான நிலையத்தையும் தாண்டி இந்த திட்டத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது அது நம்ம மக்கள் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க நம்மளுடைய ஆட்சியாளர்களுக்கு ஒரு சில கேள்விகள் நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது எட்டு வழிச்சாலை